ராயபுரம் அறிஞர் அண்ணா பூங்காவில் நடப்போர் நல சங்கத்தின் சார்பில் பொங்கல் திருவிழா இன்று காலை கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இது குறித்து நடப்போர் நல சங்கத்தின் தலைவர் திரு நா. மனோகரன் கூறுகையில், அறிஞர் அண்ணா நடப்போர் நல சங்கத்தின் சார்பில் பொங்கல் திருவிழா இன்று அதிகாலை தொடங்கும் என்றும், காலை 6:30 மணிக்கு பொங்கலோ பொங்கல் என்ற முழக்கத்துடன் பொங்கல் வைக்கப்படும் என்றும், அதைத் தொடர்ந்து சிலம்பம், வாள்வீச்சு, மான் கொம்பாட்டம், உரியடித்தல், புலியாட்டம் போன்ற தமிழர்களுக்கான வீர விளையாட்டுகள் நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்தார். பொங்கல் திருவிழாவின் ஒரு பகுதியாக சிறுவர்களுக்கான ஓவியப் போட்டியும் பெண்களுக்கான வண்ண கோலப் போட்டியும் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அதற்கான பரிசுகள் இன்று வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். பொங்கல் திருவிழாவில் சிறுவர்களுக்கான லெமன் ஸ்பூன் போட்டியும் கயிறு இழுக்கும் போட்டிகளும் நடைபெறும் என்று அவர் குறிப்பிட்டார்.
என் பேர் வந்து சுவாதி. நாங்கள் வந்து இங்கே அண்ணா பூங்காவில் வந்துட்டு பொங்கல் ஃபெஸ்டிவல் கொண்டாடுறாங்க. அதில் வந்து கோலம் போட்டியில் வந்து ஒரு பார்ட்டிசிபெண்ட்டாக இருக்கேன் நான். நாங்கள் வந்து இங்கே வந்து 13 மெம்பர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதில் நானும் ஒரு ஆள். கோலம் போட்டி
அதில் எங்களுக்கு மகிழ்ச்சி.
இங்கே எப்போவுமே ஃபஸ்ட்டு வந்து நம்ம மார்கழி மாதத்துல மட்டும்தான் கோலம் போட்டுருந்தோம். அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம், யூடியூப்பில் போட ஆரம்பித்தோம். இப்போ இந்த மாதிரி வந்து ரங்கோலி மாடல் தான் ரொம்ப பிடிக்கும். அதில் தான் வந்து நம்மளோட க்ரியேட்டிவிட்டியே காமிக்கலாம். ஏன்னா அதில் தான் நம்ம ட்ராவும் பண்ணலாம், தீம் ரிலேட்டடாகவும் அதில் தான் வரைய முடியும். இந்த புள்ளி வச்சு கோலம் போடுறது அது ஜஸ்ட் ஒரு ஃப்ளாரு அந்த மாதிரி தான் வரும். ரங்கோலியில் மட்டும்தான் நம்ம நல்லா அழகாக ட்ரா பண்ண முடியும்.
அறிஞர் அண்ணா நடப்போர் நல சங்கத்தின் சார்பில் நாளை பொங்கல் விழாவை முன்னிட்டு மிக சிறப்பாக நாளை காலை நடைபெற இருக்கிறது. காலை 6 மணியிலிருந்து 6:30 மணிக்குள்ளாக புது பானையிலே பொங்கலிட்டு சூரியனுக்கு படைக்கின்ற நிகழ்ச்சி காலையிலே துவங்கி அதன் பிறகு ஒவ்வொரு வீரதீர விளையாட்டுகள் தொடங்க இருக்கிறது. முதலாவதாக சிலம்பம், தமிழர்களுக்கே உரிய பாரம்பரியமிக்க விளையாட்டு, வீர விளையாட்டான அந்த சிலம்பம் நிகழ்ச்சி, வாள்வீச்சு போன்ற எண்ணற்ற நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அதற்கு பிறகு பெண்களுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்க வேண்டும் என்பதை கருதி கயிறு இழுத்தல், பெண்களும் பெண்களும் சேர்ந்த பக்கம் ஒரு 10 பேர், அந்த பக்கம் ஒரு 10 பேர் சேர்ந்து கயிறு இழுக்கின்ற போட்டி இரண்டதாக நடைபெற இருக்கிறது. அதே போலவே சிறுவர்களுக்கு இன்று மாலை அவர்களுக்கு ஓவிய போட்டி நடத்தப்படுது. சுமார் ஒரு 40 குழந்தைகளுக்கு மேலாக மிக ஆர்வத்தோடு வந்து அந்த படங்களை எல்லாம் வரைந்து மிக சிறப்பாக அந்த நிகழ்ச்சியும் நடந்தேறி இருக்கிறது. ஆகவே நாளை காலை உரியடித்தல் நிகழ்ச்சி, அதெல்லாம் உங்களுக்கே அது தெரியும். இதெல்லாம் எவ்வளவு ஒரு கலைநயமிக்க ஒரு தமிழருடைய பண்பாடு கலாச்சாரம் அழியாத அளவிற்கு இன்றைக்கும் தொன்று தொட்டு அதை நடக்கிறது. அதைத்தான் நாங்கள் முக்கியமாக இங்கே அண்ணா பூங்காவிலே அதையும் நாங்கள் நடத்துவதற்கு இருக்கின்றோம். மனதுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய இன்னிசை கச்சேரியும் நடைபெறுகிறது. என்றால் ஒரு மக்களுக்கு ஒரு குதூகலம் வருகின்ற அந்த பொங்கல் வந்து மிக ஒரு சிறப்பான ஒரு தமிழர்களுக்கு ஒரு பண்டிகை. அது எந்த பண்டிகையை வந்தாலும் கூட இந்த உழவர்கள் திருநாள் என்று சொல்லுகின்ற பொழுது அது ஒரு பெரிய அளவுக்கு, அது ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும் கொண்டாடுகின்ற அது பொறுப்பு இது கிடையாது, அந்த பண்டிகை கிடையாது. நாடு முழுவதும் உள்ள விவசாயிகள், அந்த விவசாயிகளுக்கு உதவுகின்ற அந்த மாடுகளுக்கு நன்றி செலுத்துகின்ற வகையில் அந்த காளை மாடுகளுக்கு அது காலையில குளிப்பாட்டி அதுக்கு ஒரு நல்ல புத்தாடைகள் எல்லாம் அணிவிச்சு மலர் மாலைகள் எல்லாம் அதை போட்டு அதுக்கு நம்ம ஒரு கௌரவப்படுத்துகின்ற ஒரு நல்ல நாளாக அந்த பொங்கல் திருநாள் நடைபெற இருக்கிறது.